ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னென்னு பார்க்குறீங்களா? சப்பாத்திப்பா. சப்பாத்தி மிந்து போன சப்பாத்தி வச்சு என்ன செய்கிறதுன்னு ஒரு டிஷ்ஷு, ஸ்பெஷல் டிஷ் பார்க்க போகிறோம். சிம்பிளானதை, ரொம்ப பெருசாக நிறையாவெல்லாம் இல்லை. நான் சப்பாத்தி பூரா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள் இங்கே பாருங்கள். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பில். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிமேடாகவே கடையில் வாங்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஆயில் சேர்த்துக்கிறோம். இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு வெடிச்சிருச்சு. கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு நல்லா வணங்கிருச்சுங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கருவேப்பில் ரெண்டுமே நான் சேர்த்துட்டேன். இப்போ இப்போ இது நல்லா கொஞ்சம் வணக்கிடலாம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு பாருங்க. இப்போ இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் இஞ்சி பூண்டு தட்டி வேணாலும் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே பேஸ்ட்டாகவே சேர்த்துக்கிட்டேன், சரிங்களா? இப்போ இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இது கூட பாதி மல்லித்தழை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிறக்காக தான் இந்த மல்லித்தழை சேர்த்துக்கிறோம் இது கூட, சரிங்களா? பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். பாதி அப்புறம் ஃபுல்லாக கடைசியில் முடிச்சுட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிச்சு. இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா கொஞ்சம் வணக்கி விடுங்க மறுபடியும். இது பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் இது கூட கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் மசாலா பொடி இல்லாட்டி மட்டன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சமாக காரத்துக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திருக்கேன், சரிங்களா? கொஞ்சமாக. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட இந்த சப்பாத்தி வெட்டி வச்ச சப்பாத்தி சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ நான் இது கூட ஒன்று ஆட் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இது என்னென்னு பாருங்கள். சாஸ், இந்த சாஸுங்கிற சாரி இது சோயா சாஸ், சரிங்களா? சோயா சாஸ் ஒரே ஒரு மூடி மட்டும் அளவாக நான் ஊற்றுறேங்க. இது எதுக்காகனா டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிறது. அதிகமாக சேர்த்தக்கூடாது, உடம்புக்கு கேடு. ஒரே ஒரு மூடி, சரிங்களா? இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சில்லி சாஸ் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட முட்டை சேர்த்துக்கலாம். வேணாம், முட்டை போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் முட்டை வாங்கினா நான் கடைக்கு போகணும், அதனால் முட்டை போடல. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு சும்மா சிம்பிளாக பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால் சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இனி முடிஞ்சதுப்பா.
இந்த மல்லித்தழையை இது மேலே தூவிட்டோம்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? சாப்பாடு எப்பயுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் நான் எப்படி செஞ்சுட்டேன். சரிங்களா? Thank you, நன்றி.